அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தர்பூசணியை வச்சு தர்பூசணி தோசை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: தர்பூசணி பழம் ஒரு பவுலு, விதை நீக்கியது சின்ன சின்னதாக கட் பண்ணது எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி மாவு ஒரு பவுலு, அதில் அரை பவுலு கோதுமை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சீரகம் 1/4 ஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன். மிக்சி ஜாரில் தர்பூசணி பழத்தை போட்டுக்கோங்க. இட்லி மாவு ஒரு பவுல் ஊற்றிக்கோங்க. அதில் அரை பவுல் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் இதில் போடக்கூடாது. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நெய் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. மாவை சீரகம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மெலிசாக தோசை ஊற்றணும், அப்போ தான் நல்லா வரும் தோசை. இந்த தோசைக்கு காம்பினேஷனாக நம்ம வந்து தேன் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னா அப்புறம் கார சட்னியோ இல்லாட்டி தேங்காய் சட்னியோ தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெயோ ஊற்றிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு செய்யுங்க. 100 ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. தர்பூசணி தோசை நல்லா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கும். அப்போ எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தர்பூசணி பழ தோசை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.